ஹாய்மா அம்பிகா சிஸ்டர், வருக, வணக்கம். உனக்கு பையன் சாப்பாடு வரும் வேணும்னு சொல்லும்போது சொல்லு, நான் வரேன். How are யூமா? How are யூடா? என்ன ரெண்டு நாளா பேசவே இல்ல, ரொம்ப கோவமா? வரவே இல்ல. முந்தா நாள் வந்ததோட போயிட்டீங்க. அதுக்கப்புறம் இருட்டுக்குள்ளதான் லைவ் இன்னைக்கு. பாப்பா வந்து படிக்கிறாளா? ஏன் என்னாச்சு? ஏன் பேசல ரெண்டு நாளா? ஸ்டெடியா? ஆமா, பாப்பா படிக்கிறா. உள்ள இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். யாரும் வந்தா வெளியில வரலாமே. அப்புறம் பேசினா அவளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குமா? எக்ஸாம் இன்னைக்கு. ஒரு வாரமாவே எக்ஸாம் தான். என்ன மெசேஜ் எல்லாம் காணும்? மொபைல் கையிலே வச்சு. வெளியில ஒரு லைட் போடணும். ரொம்ப லாங்ல இருக்குது சுவிட்ச் போர்டு. அது பேர் என்ன? Bulb holder. Okay okay. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க சொல்லுங்க. ம் கா நான் ஈவினிங் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தா ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்னு தோணுச்சு. ஒரு சாம்பார் வடை ஆளுக்கு, அப்புறம் கார்ன்ஃபிளவர் ஜூஸ் சூப்பு வந்து பக்கத்து கடையில சூடா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணி விற்பாங்க. ஆளுக்கு ஒரு சூப்பு குடிச்சோமா அதுவே கம்முன்னு இருக்கு. மாவு இருக்கு, தோசை ஊத்தி சாப்பிடணும். நீங்க சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? சாப்பிடுங்க. என்ன சமையல்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எங்க வீட்டுல ரசமும் ஆம்லெட்டும். ஓகேம்மா. என்ன செல்லக்குட்டி, தங்க பிள்ளை எல்லாம் சொல்லுவீங்க, வாமா போமான்னு ரொம்ப மேலோட்டமா பேசுறீங்க செல்லக்குட்டி. ஏன் என்னாச்சு? இனித்தானா? Okay okay. சமையல் பண்ணியாச்சா? யாருக்குமே ஷேர் பண்ணவே இல்லை. எல்லாம் வாட்ஸ்அப்ல பேசிட்டு இருக்காங்க. பிஞ்சியா? புரியல. பிச்சி பிச்சி என்ன பிச்சி? என்ன பிச்சி பிச்சி புரியலையே.
குட்டீஸ் நலமா? ஒரே ஒரு குட்டீஸ் தானே படிக்கிறாங்க, அதுவும் எக்ஸாமுக்கு. வெளியில லைட்டே இல்ல. முனிஸ் வந்தாதான் சொல்றான், உங்க வீட்டுல என்னக்கா ஒரு மெழுகுவர்த்தி கூட பாக்கா இல்ல, ஏக்கா இருட்டுக்குள்ள உட்காந்துருக்க அப்படின்னு. ஹாய் ராஜி செல்லம் அக்கா, வாங்க ரோஜா செல்ல குட்டி, வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? Good evening. இப்பவா குட் ஈவினிங்? மணி என்னன்னு தெரியுமா? அபுதாபில மணி என்ன? இங்க ஒன்பதாக போகுது. எட்டு நாப்பத்தஞ்சுக்கு லைவ் போட்டேன், மூணு நிமிஷம் ஆகுது. இங்க வந்து குட் நைட் லைக் டன். ஆனா ஜீரோ தான் காட்டுது எனக்கு லைக், என்னன்னு தெரியல. ஓகே, லைக்கா முக்கியம், உங்க வ- வரவு தான் முக்கியம். ஓகே பாய் வரேன். எதுக்கு பாய் சொல்றீங்க? வேலை இருக்குதா அம்பிகா? ரோஜா செல்லம் சாப்பிட்டீங்களா? ம் மொபைலை கையில வச்சுட்டு பேசவே முடியல. வீட்டுக்குள்ள பாப்பா படிக்கிறா. எஸ்மாவா? ஓகேம்மா, ஓகே ஓகே. பிச்சி பிச்சி நீங்க அது என்ன பிச்சி பிச்சின்னு தெரியலையே. ரோஜா செல்லம் வீட்டுல பாப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க? தம்பி எப்படி இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? ஓடிட்டீங்களா? என்னமோ பிச்சி பிச்சி. வெளியில ஒரு லைட் போட்டா நல்லா இருக்கும். எங்க போய் லைட்டு போடுறது? வீடே காலி பண்ண சொல்றாங்க. யார் இருக்கா லைவ்ல? வாங்க வருக. உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதா என்ன சொல்லுங்க. நாலு பேர் முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க லைவ.